ஒரு நாட்டில் வளமும் பசுமையான வயல்களும் நிறைஞ்ச ஒரு அழகான ஊர் இருந்துச்சு. அந்த ஊர் மக்கள் எப்பவும் சந்தோஷமா, அமைதியா, பெருமையா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த ஊர் குழந்தைங்கள்லாம் அவங்க தாய்மொழியில பாட்டு பாடி சந்தோஷமா இருந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்க ஊருக்காக ஒற்றுமையா நின்று ஜெயிச்ச அவங்களோட வீரமிக்க போராட்ட கதைகளை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. இப்படி அந்த அழகான ஊரை அழிக்க தூரத்துல வெறி பிடிச்ச ஓநாய் கூட்டம் சரியான நேரம் பார்த்து காத்துட்டு இருந்துச்சு. ஏற்கனவே பல ஊர் மக்களோட நிலங்களை பறிச்சு மொழிகளை அழிச்சு பழக்கப்பட்ட அந்த ஓநாய் கூட்டத்தோட பார்வை அந்த அழகான ஊர் பக்கம் திரும்பி இருக்கு. ஏன்னா அந்த ஊர் மக்களோட மகிழ்ச்சியும் வரலாற்று பெருமையும் அந்த ஓநாய்களுக்கு பிடிக்கல. ஆனா அந்த ஓநாய்களுக்கு தெரியல, அவங்க அழிக்க ஆசைப்படுற அந்த ஊர் தியாகத்தாலும் ரத்தத்தாலும் ஒற்றுமையாலும் கட்டமைக்கப்பட்டதுன்னு. எதிரிகள் அந்த ஊரை தாக்க முயற்சி செஞ்சப்ப எல்லாம் அங்க இருக்கிற மக்களோட ஒற்றுமையால பல தடவை எதிரிகள் தோத்து ஓடி இருக்காங்க. பல தடவை. இது வரைக்கும் நீங்க கேட்டது ஏதோ ஒரு ஊரோட கதை இல்லை, நம்ம தமிழ்நாட்டோட கதை. ஆமா, நம்ம ஒற்றுமையா இருந்துதான் இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு சந்திச்ச எல்லா போராட்டத்திலையும் ஜெயிச்சிருக்கோம். நம்ம மறுபடியும் ஒற்றுமையா ஓரணியில நிற்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. ஒரு சதிகார காவி கூட்டம் நம்மளை அழிக்க திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. நீட் தேர்வு மூலமா நம்ம மாணவர்களோட மருத்துவ கனவை சிதைக்க பாக்குறாங்க. கீழடியில கிடைச்ச தமிழனோட பெருமையை மறைச்சு நம்ம வரலாற்றை அழிக்க முயற்சி செய்யறாங்க. தொகுதி மறுவரையறை அப்படிங்கிற பேர்ல நம்ம குரலை முடக்கி தமிழ்நாட்டை இன்னொரு மணிப்பூரா மாத்த துடிக்கிறாங்க. மும்மொழி கொள்கை மூலமா இந்திய திணிச்சு தமிழை அழிக்கவும், நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் தராம நம்ம நிலத்துக்கு சொந்தமான மக்களையே பட்டினி போட திட்டம் போடுறாங்க. ஆனா அந்த காவி கூட்டத்துக்கு தெரியல, தமிழ்நாடு ஊதி அணைக்கிற சிறு நெருப்பு இல்ல, எதிரிகளை சாம்பலாக்குற பெருஞ்சூரியன். அந்த சூரியனோட குணம்தான் தமிழ்நாட்டு மக்களின் குணமும். தமிழ்நாட்டு பெண்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் நாம ஒன்றிணைந்து போராடி இருக்கோம். நம்ம மாணவர்களோட கனவுகள் நிராகரிக்கப்படும் போதும் நாம ஒன்றிணைஞ்சு போராடி இருக்கோம். இதுக்கு முன்னாடி பல முறை நம்ம நிலத்திற்காகவும் உரிமைகளுக்காகவும் ஒன்றிணைஞ்சு போராடி இருக்கோம், ஜெயிச்சும் இருக்கோம். அதே வீரத்தோடு இப்போ மறுபடியும் ஒன்றாய் ஓரணியில் திரண்டு நம் மண், மொழி, மானம் மீது தொடுக்கப்படும் போருக்கு எதிராக சாதி, மதம், அரசியல் கடந்து ஒன்றிணைவோம். நம்மை ஒடுக்க நினைக்கும் காவி கூட்டத்தை விரட்டி தமிழ்நாட்டை காக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் இணைவோம். ஓரணி.
திமுக கழகத்தின் கொடியிலே தெரியுது தெரியுது விடியலே, சுட்டு விரல்களிலே வெற்றி குவித்திடும் தளபதி ஆட்சி. திமுக கழகத்தின் கொடியிலே தெரியுது தெரியுது விடியலே, சுட்டு விரல்களிலே வெற்றி குவித்திடும் தளபதி ஆட்சி.
பட்டொளி வீசுது கொடியடா, பசிப்பிடி நீக்கும் கொடியடா, ரத்தம் தந்த எங்கள் முத்தமிழறிஞர் பேணி காத்து வந்த கொடியடா, பசிப்பிடி நீக்கும் கொடியடா, உச்சி வானை கொண்டு உரிமை முழக்க விடும் ஏழை எளியவர்கள் கொடியடா, பெரியாரின் கொடியடா, பேரறிஞர் கொடியடா, அடித்தட்டு மக்களை முன்னேற்றும் கொடியடா, உடல் பிறப்பே உடல் பிறப்பே உயிர் துடிப்பே தொப்புள் கொடியடா, வெற்றி வெற்றி எங்கெங்கும் வெற்றி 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 மூக்கழகத்தின் கொடியிலே தெரியுது தெரியுது விடியலே, சுட்டு விரல்களிலே வெற்றி குவித்திடும் தளபதி ஆட்சி.
விடியாத இரவுக்கு விடியல் தந்து விரிகதிராய் எழுந்திட்ட வீர சிங்கம் ஆரியரின் சூழ்ச்சிகளை உடைத்தெறிந்து, ஆதிக்க வெறிதனை தகர்த்தெறிந்து, சாத்திரத்து குப்பைகளை தூக்கி எறிந்து சமுதாயத்தில் ஒரு மறுமலர்ச்சியை உருவாக்கியதுதான் ஈரோட்டு பெருங்கிழவர் ஐயா தந்தை பெரியார் அவர்கள். அந்த தந்தை பெரியார் அவர்களின் பாசறையில் பயின்றவர் தான் பேரறிஞர் அண்ணா. எதையும் தாங்கும் இதயம் எங்கள் அண்ணா. அண்ணா ஒரு உழவன், அண்ணா ஒரு தொழிலாளி, அண்ணா ஒரு முதலாளி, அண்ணா ஒரு கவிஞன், அண்ணா ஒரு சிற்பி, அண்ணா ஒரு நாடக நடிகர், அண்ணா ஒரு எழுத்தாளர், அண்ணா ஒரு பேச்சாளர், அண்ணா ஒரு தலைவன். அந்த தலைவன் தந்த நிதி எதற்குமே அஞ்சாத நிதி, அன்பு நிதி, பண்பு நிதி, பாச நிதி. அவை முளிக ரெண்டும் கிளிக போல, முதுகு ரெண்டும் பலக போல, ஆட்டத்து குதிரை போல அஞ்சுகத்தா பெற்றெடுத்த முத்துவேலன் புத்திரனா தஞ்சை தமிழ் வாசகனா தானை தலைவன் தமிழக காவலன் டாக்டர் கலைஞர் கையிலே கழக கொடி பறக்குதடா, கம்பீரமா ஜொலிக்குதடா. கழக கொடி பறக்குதடா, கம்பீரமா ஜொலிக்குதடா. கருப்பு சிவப்பு வண்ண கொடி, காஞ்சி மன்னன் தந்த கொடி, கருப்பு சிவப்பு வண்ண கொடி.
கழக கொடி பறக்குதடா, கம்பீரமா ஜொலிக்குதடா. கருப்பு சிவப்பு வண்ண கொடி, காஞ்சி மன்னன் தந்த கொடி, கருப்பு சிவப்பு வண்ண கொடி.
கொஞ்சம் பின்னாடி வரியா அப்படியே? கௌதம், அப்படியே பின்னாடி வரியா? அங்கே பின்னாடி வா, வா, உள்ள வா, உள்ள வா, அப்படி பின்னாடி வந்து.
அது யார் கேட்கறது? யாரு படி அது படிச்சு
படிங்க.
எவ்வளோ படிச்சிருக்கீங்க கேட்டு டிக் பண்ணுங்க. ஸ்கேன் பண்ணி வாங்க, பக்கத்துல வாங்க.
எந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா?
நினைக்கிறேன்.
மகளிர் தங்களின் உரிமைத் தொகையை பெற்றிடவும், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பின் நலன் காக்கும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா?
ஆம்.
மாணவர்களுக்கான கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிகர்பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறுவரையறை, கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகளை போன்றவற்றிலிருந்து தமிழ்நாடு மற்றும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா?
ஆம்.
டெல்லியின் அதிகாரத்திற்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமைகளை காக்கும் முதலமைச்சர் தான் நம் மாநிலத்தில் ஆள வேண்டுமா?
கண்டிப்பாக.
இவை அனைத்தும் சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியினை வழங்கிட அனுபவமிக்க திரு மு க ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே முடியும் என்று நம்புகிறீர்களா?
உறுதியாக.
அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற கரம் கோர்க்க விரும்புகிறீர்களா?
விரும்புகிறேன்.
Thank you.
பேர் எழுதுங்க, பேர் எழுதுங்க,
முனைவர் ராஜீவ் சந்திரன்.
தம்பி வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க. இல்லை.
Double nine four zero.
அதை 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 எடுத்து nine four eight nine zero. அடுத்து கால் பண்ணணும் அந்த நம்பரில். Nine four eight nine zero.
Nine four eight nine
Nine four eight nine zero one four eight nine zero திரும்ப nine four eight nine zero. Call speaker.
Sound பேசுறது சவுண்டு. நன்றிங்க ஐயா.
அந்த ஃபார்ம் கொடுங்க.
இந்த பூத்துக்கு ஒரு மஞ்சள் நோட்டு கொடுத்தோம்ல, அந்த நோட்டு எங்க? பூத்து வரையும் எழுத சொன்னோம்ல, அதில் சீரியல் நம்பர் எழுதுறீங்களா? அதை எடுத்து சொல்லுங்க. அதை எழுதுங்க, படிவத்தில் எழுதுங்க. சாரோட நம்பர் எழுதி சீரியல் நம்பர் எழுதுங்க. தள்ளி வைங்க.
பொறுமையாக சொல்லுங்க. சீரியல் நம்பர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
பேர் சொல்லுங்க.
ஐநூற்றி எட்டு ராஜேஷ் சுந்தர்.
டீச்சிங் டீச்சிங்.
ஆசிரியர் ஆசிரியர். முகவரி சொல்லுங்க. முகவரி.
எட்டு பை பதினாலு.
ஆன் பண்ணி விடுமா?
உச்சி கோயில் வீடு.
ஓட்டர் ஐடி எழுதுங்க. ஓட்டர் ஐடி
இல்லை, சொல்றாங்க கேளுங்க.
பேப்பர் வெளியே எடுங்க. வெளியே எடுத்து தள்ளி வைங்க.
நீ உள்ள வாங்க. உள்ள சேர்ந்து உள்ள சேர்ந்து உள்ள மூஞ்சி
Nine three six double nine
Serial number சொல்லுங்க. சாரோட நம்பர் போட்டிக்கு வர்றது பாருங்க.
வினாப்பட்டிகை. நீங்கள் நீங்கள் அல்லது உங்கள் குடும்பத்தில் யாரேனும் தமிழ்நாடு அரசின் திட்டங்களில் பயனடைந்து வருகிறீர்களா? தாங்கள் பெறும் ஏதேனும் திட்டம், மகளிர் உரிமைத் தொகை, மகளிர் விடியல் பயண திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், கலைஞரின் கனவு.
கலைஞர் கனவு.
மகளிர் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பின் நோக்கத்தை ஆதரித்து அதன் செயல் திட்டத்தில் நீங்களும் இணைய விரும்புகிறீர்களா? நீங்கள் பதிவு செய்யப்பட்ட உறுப்பினரா? திமுக கழகத்தில் உறுப்பினராக இணைந்து தமிழ்நாடு குடும்பங்களின் வளர்ச்சிக்காக உங்கள் பங்களிப்பை வழங்க விரும்புகிறீர்களா?
Double nine four zero nine three six double nine.
O T P.
Last two four eight eight.
பின்னாடி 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 தம்பி, பின்னாடி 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 உள்ள சேர்ந்து இல்லை.
கொஞ்சம் சேர்ந்து நிற்கலாங்கண்ணா. அண்ணா இங்கே பார்க்கலாங்கண்ணா.
கண்ணா, அது ஒட்டுற மாதிரி நில்லு. அது ஒட்டுங்க, அது எப்படி தேய்ச்சி
அண்ணா இங்கே பார்க்கலாங்க.
கொஞ்சம்.
எந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஆம், கண்டிப்பாக. மகளிர் தங்களின் உரிமைத் தொகையை பெற்றிடவும், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பிலும் நலன் காக்கப்படவும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா? மாணவர்களுக்கான கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறுவரையறை, கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் போன்றவற்றிலிருந்து தமிழ்நாடு மற்றும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா? டெல்லியின் அதிகாரத்திற்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் முதலமைச்சர் நம் மாநில நான் மாநிலத்தை ஆள வேண்டுமா? இவை அனைத்தும் சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியினை வழங்கிட அனுபவமிக்க திரு மு க ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே முடியும் என்பது நம்புகிறீர்களா? அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற கரம் கோர்க்க விரும்புகிறீர்களா?
அம்மா செல்லு நம்பர் போடுங்க.
ஃபோன் நம்பர் போட்டு
Nine nine four eight nine zero. தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி தொண்ணூறு எட்நூற்றி தொண்ணூறு திரும்ப தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி தொண்ணூறு. ஆ.
வணக்கம், நான் உங்க மு க ஸ்டாலின் பேசுறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மக்களுக்காக என்றும் களத்தில் நிற்கிற இயக்கம் நம்மளோட திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டுடைய மண், மொழி, மானத்தை காத்து தமிழ்நாட்டை காக்கிற நம் உரிமை போற மேலும் வலுப்படுத்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் இணைந்ததற்காக உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
இருங்க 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 இருங்க. இங்க வந்து ஃபார்ம் எழுதுங்க. ஃபார்ம்
மேடம்.
இல்லை.
நானூற்றி எழுபத்தி
நீங்கள் பாருங்க, எழுதி நீங்களே எழுதி.
கௌதம்
அப்பா பேர் ரத்னம்.
முடி. கௌ கௌதம்
பெண் ஆசிரியர்.
உட்காரு உட்காரு. ஆ, அப்படியே உட்காரு.
டோர் நம்பர்
எட்டு அஞ்சு பை ஒன்று ஏ.
அஞ்சு பை
ஒன்று ஏ, சங்கரப்பட்டினம் வீதி, சூலூர்.
அது கரெக்டாக கேட்டு கார்டு இருந்தால் இல்லைன்னு போடுங்க.
இல்லை இல்லை.
இல்லைன்னு போடுங்க.
கேட்டு கேட்டு போடுங்க.
அவசரப்படாது, பதட்டப்படாம.
அதை எடுத்துக்கோங்க.
அதை எடுத்து தள்ளி போடுங்க.
வச்சுக்கோங்க.
ஆன்லைனில் போடுங்க.
நம்பர் சொல்லுங்கண்ணா. சாமிண்ணா.
செல் நம்பர் சார் முதல்ல.
அண்ணா D H H
இந்த நம்பர்
five nine five one three nine seven.
பதினஞ்சு அறுபது பதிமூணு.
D H H D H H ஐம்பத்தொம்பது ஐம்பத்தி ஒன்று முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு.
ஐம்பத்தி ஒம்பது ஆன்லைனில் விண்ணப்ப உறுப்பினர் சேர்க்கை விண்ணப்ப நீங்கள் அல்லது உங்கள் குடும்பத்தில் யாரேனும் தமிழ்நாடு அரசின் திட்டங்களில் பயனடைந்து வருகிறீர்களா?
என்னென்னு கேளுங்க.
இது மகளிர் உரிமை தொகை, மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், காலை உணவு திட்டம், கலைஞர் கனவு இல்லம்,
காலை நான் ஒர்க் பண்ணுற டீச்சர்னால காலை உணவு திட்டம் பயன்படுறேன்.
விடியல் பயணம்,
பேருந்து பயன்படுவீங்க.
விடியல் பயணம்,
ம்.
ஸ்டாலின் பஸ்.
ஆ.
விடியல் பயணம்.
ஆ, விடியல் பயணம்.
ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பின் நோக்கத்தை ஆதரித்து அதன் செயல் திட்டத்தில் நீங்களும் இணைய விரும்புகிறீர்களா?
ஆ.
நீங்கள் ஏற்கனவே திமுகவில் பதிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களா? திமுக கழகத்தில் உறுப்பினராக இணைந்து தமிழ்நாடு குடும்பங்களின் வளர்ச்சிக்காக உங்கள் பங்களிப்பை வழங்க விரும்புகிறீர்களா?
ஆ.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Triple eight three one five six zero one.
Three one five six O T P
கையில் உறுதியர் நோட்டு போட்டாங்களா? உறுதியர் நோட்டு இருக்கா கையில்?
தனி வச்சிருக்கேன்.
நிறைய குறைகள்லாம் ஒருத்தர் கேட்டு அவங்ககிட்ட கேட்டு ஏதாவது தேவைகள் இருக்கா அந்த மாதிரி கேட்டு யாரோ ஒருத்தர் எழுதிக்கிட்டா வசதியாக இருக்கும்.
அதான் எழுதி
சரி.
செல் நம்பரோட.
வச்சிருக்கேன்.
சேர்த்து
உங்களுக்கு ஏதாவது குறைகள் ஏதாவது இருக்குங்களா?
கார்டு இருக்கு.
தேவைகள் கலைஞர்னால தான் எங்களுக்கு வாழ்க்கையே. நாங்க ரெண்டாயிரத்தி நாலு தொகுப்பாசிரியர்ல தான் அப்பாயின்மெண்ட் ஆனோம். கலைஞர் வந்து தான் எங்களுக்கு ரெகுலரைஸே பண்ணாரு.
அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா, அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா, அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா.
தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கடந்த ஒன்றாம் தேதி தொடங்கி வைத்தார்கள். அதன் தொடர்ச்சியாக நேற்று அனைத்து மாவட்ட கழகங்களின் சார்பிலும் மிக எழுச்சியோடு பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இன்று காலை தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும், குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் மூணாயிரத்தி நூற்றி பதினேழு வாக்கு சாவடிகளிலும் மிக எழுச்சியோடு ஓரணியில் தமிழ்நாடு என்ற இந்த முன்னெடுப்பு தொடங்கி இருக்கின்றோம். குறிப்பாக ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு செய்து வருகின்ற துரோகங்களை மக்களிடத்தில் எடுத்து சொல்லி நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதியுடைய பொற்கால ஆட்சியில் கோவை மாவட்ட மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் வழங்கியிருக்கக்கூடிய சாதனை திட்டங்களை துண்டு பிரசுரங்களாக மக்களிடத்திலே கொடுத்தும் ஒவ்வொரு வீடு வாரியாக சென்று மக்களை சந்தித்து அரசினுடைய திட்டங்களை சொல்லி முதலமைச்சருடைய சாதனை திட்டங்களை சொல்லி ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் அவர்களை இணைவதற்கான முயற்சிகளை மிக சிறப்பாக செய்து வருகின்றோம். உறுப்பினர் சேர்க்கை அதனை தொடர்ந்து மிக எழுச்சியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
கட் பண்ண.
எனவே ஒட்டுமொத்தமாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களில் முப்பது விழுக்காட்டுக்கும் மேல் உறுப்பினராக சேர்க்கக்கூடிய பணிகளை தொடங்கி இருக்கின்றோம்.
அண்ணா எடுங்க எடுங்க, நான் ஒன்றும் ஓகே, நான் ஒன்றும் பண்ணலைங்க, போங்க.
நிச்சயமாக இந்த பயணம் வெற்றி பயணமாக அமையும்.
ஆனால் மாவட்டத்தில் பத்து சீட்டு வெற்றி பெறும், நீங்கள் மண்டலத்தில் எத்தனை சீட்டு வெற்றி பெறும்?
நான் யூடியூப் சேனல்
நீங்கள் பொறுப்பாளராக இருக்கிற
மாவட்டத்தில் பத்து சீட்டும் ஜெயிப்போம்னு சொல்லியிருக்கிறோம். ரிசல்ட் வரும்போது பார்ப்போம். மண்டலமும் பொறுத்திருந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலினுடைய வெற்றி பயணம் என்பது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை உறுதி செய்து வாக்காளர் பெருமக்கள் எழுச்சியோடு இருக்காங்க. நீங்கள் இப்போ கூட பார்க்குறீங்க, ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் மக்கள் எவ்வளோ எழுச்சியோடு இருக்காங்கிறது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமாக மக்களுடைய இயல்பு நிலை. அதனால் முதலமைச்சருக்கு தான் முழு ஆதரவு.
இல்லை யூடியூப் சேனல் பிரபல பிரபல யூடியூப் சேனல் எல்லாமே கருத்து கணிப்பு வந்து அதிமுக தான் ஃபேவராக சொல்கிறாங்க.
யூடியூப் சேனல்னா சார்
எல்லாம் சாணக்கியிலேருந்து எல்லாமே இதுதான் யூடியூப் சேனல் தாங்க.
சாணக்கியா எந்த சேனல் சார்? இல்லை, அவர் யார் சேர்ந்தவர் சார்? யார் சேர்ந்தவர்?
பிரபல சேனல் எல்லாமே.
நான் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து தேர்தல் நிற்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ஒரு தேர்தலில் கூட நான் ஜெயிப்பான்னு சொன்னதே இல்லை. எந்த கருத்து கணிப்பும் ஒரு தேர்தலில் கூட நான் ஜெயிப்பான்னு சொன்னதில்லை. கடைசிக்கு முடியாத கட்டத்தில் இழுபறின்னு சொல்லி போடுவாங்க, இழுபறின்னு சொல்லி போடுவாங்க. அது அவங்களுடைய மனநிலையை பொறுத்து இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சியை சார்ந்திருப்பாங்க. அந்த கட்சிக்கு ஆதரவான மனநிலையில் சில கருத்துக்களை சொல்லுவாங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்து, முதலமைச்சர் வந்து இன்னைக்கு காலையில் அரசு திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக சென்னையில் மக்கள் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள வந்தாங்க. வழிநெடுகளையும் வந்து எந்த அளவுக்கு ரோட் ஷோ இருந்தது, மக்களுடைய உற்சாகமான வரவேற்பு இருந்ததுன்னு நீங்கள் லைவில் பார்த்துருப்பீங்க. அதனால் எங்கே முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் சென்றாலும் கூட ஒட்டுமொத்த மக்களுடைய ஆதரவை முழுமையாக வழங்கி வருகின்றார்கள். அந்த வகையில் கோவையில் பத்து தொகுதியிலும் நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் வெற்றியை பெறும்.